ஒரு பக்கம் டீம்ஸ் தங்களோட கோச்சை புதுசாக சைன் பண்ணி எடுக்கிறது, இருக்கிற கோச்சை ரிலீஸ் பண்ணுறது, பிளேயர்ஸை சைன் பண்ணுறது, இந்த மாதிரி மும்முரமாக PKL season 11க்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் Pro Kabaddi League Season 11 நடத்துறதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. அது என்ன விஷயம், ப்ரோ கபடியை நடத்துகிற அந்த மேனேஜ்மெண்ட் அங்கிருந்து விலகி போயிருக்காங்க, என்ன டீட்டெயில்ஸ் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு 1 நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Pro Kabaddi League Season 11 அதற்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனை என்ன, PKL season 11 நடக்குமா நடக்காதா, நடந்தால் எப்போதான் நடக்கும், அதை பற்றின டீட்டெயில்டு கடைசியில் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரு சில டீம்ஸ் தங்களோட கோச்சை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா you Mumba, அவங்க ஆல்ரெடி ஜீவா குமார் அண்ணன் நம்ம தமிழகத்தை சேர்ந்த கபடி பிளேயர், PKL former player and you மும்பாவோட defensive கோச்சா போன சீசன் சைன் பண்ணி எடுக்கப்பட்டார். கோலம்பரேசா தான் அங்க ஹெட் கோச், அவருக்கு கீழே வந்து ஜீவானனை சைன் பண்ணி எடுத்தாங்க. அவர் தான் யூ மும்பாவோட டிஃபென்ஸை கொஞ்சம் பில்ட் பண்ணாரு. பட் இப்போ ஜீவானனை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது இல்லாம கோலம்பரேசாவுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி முக்கியமா ஹிந்தி பேசுறதுக்காகவே கேசி சுதர் அப்படிங்கிற ஒரு கோச்சை வந்து சைன் பண்ணி எடுத்தாங்க. இவர் வந்து ஈரான் நேஷனல் டீமுக்கெல்லாம் கோச்சா இருந்திருக்காரு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கோச் தான். அவரை அசிஸ்டன்ட் கோச்சா சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. இப்போதைக்கு you Mumba அவரையும் ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. PKL season 11 முன்னிட்டு ஆல்ரெடி ஜீவான வெளியே போயிட்டாரு. இப்ப மிச்சம் இருந்த இன்னொரு அசிஸ்டன்ட் கோச்சான கேசி சுதர், ஸோ அவரையுமே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போதைக்கு ஹெட் கோச்சான கோலம்பரேசா மட்டும்தான் யூ மும்பால இருக்காரு. அவருக்கும் ஸ்டே கொடுக்க போறாங்களா, அதாவது அவரையும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்களா, இல்ல அவரையுமே ரிலீஸ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. You Mumba என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். அண்ட் இது இல்லாம நம்மளோட பாஸ்கரன் சார் பெங்கால் வாரியர்ஸ் அணியோட கோச்சா இருந்தாரு. பெங்கால் வாரியர்ஸ் PKL season 10ல அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் தரலங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ அவரையுமே ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ் மேனேஜ்மெண்ட். அவரை ரிலீஸ் பண்ணி இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா நோ. ஸோ அவர் எதையுமே தப்பாக பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இது ஆசியல் நடக்கிற ஒன்று தான், அதாவது டீம் சொதப்புச்சுன்னா கோச்சை தூக்குறது அப்படிங்கிறது. ஸோ பெங்கால் வாரியர்ஸ் பாஸ்கரன் சாரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அவருக்கு பதிலாக யாரை சைன் பண்ணி எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் பாஸ்கரன் சார் வேற ஒரு சில டீம்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மேபி அவராக கூட வெளியே வந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான தகவலுமே இருக்கு. மேபி வேற ஒரு டீமுக்கு அவர் கோச்சா அப்பாயிண்ட் பண்ணப்படலாம், இல்ல அசிஸ்டன்ட் கோச்சாவும் அப்பாயிண்ட் பண்ணப்படலாம். ஸோ வெயிட் பண்ணி அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அது சரிடா, Pro Kabaddi League Season 11 நடக்குமா நடக்காதான்னு பேசிட்டு இருக்கே, அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ் அதுக்குள்ள வரேன். ஸோ ப்ரோ கபடி லீக் அப்படிங்கிறது இந்தியாவில் நடத்தப்படுற ரொம்ப ஃபேமஸான ஒரு லீக் அண்ட் நம்பர் 1 கபடி லீகும் கூட. அதை நடத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான். ஸோ அவங்க தான் அதை எடுத்து கண்டக்ட் பண்ணி தராங்க. அதாவது இப்போ BCCI வந்து பார்த்தீங்கன்னா IPL conduct பண்றாங்க. பட் இங்க அமைச்சர் கபடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவால இதை கண்டக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக ஸோ அங்க அந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுக்கறதுக்காக ஒரு ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி வச்சுக்கோங்களேன், மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்டிங் கிளப், ஸோ அவங்க கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க தான் கண்டக்ட் பண்ணி தராங்க pro kabaddi league. PKL season 11 வரைக்கும் வந்திருக்குன்னா சீசன் 10 வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஸோ அதற்கு முக்கியமான காரணம் மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். அவங்க தான் இந்த லீகை எப்படி டெவலப் பண்ணணும், எப்படி ரீச் பண்ணணும், ஆடியன்ஸ் கிட்ட ஃபேன்ஸை எப்படி உள்ள கொண்டு வரணும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணது மட்டும்தான் மேலே இருந்து பெரிய இடம், மற்றது எல்லாமே பார்த்துக்கிட்டது மார்ஷல் ஸ்போர்ட்ஸ். அனுபம் கோஸ்வாமி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, CEO இவங்கெல்லாம் தான். இவர் தான் ப்ரோ கபடிக்கு சிஇஓவாக இருந்தார். அண்டு கூடவே மார்ஷல் ஸ்போர்ட்ஸோட சிஇஓவும் அவர் தான். ஸோ இவங்க தான் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அமச்சூர் கபடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் மார்ஷல் ஸ்போர்ட்ஸுக்குமான ஸோ அந்த ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ஃபினிஷ் ஆயிடுச்சு சீசன் 10ஓட அப்படிங்கிறதுக்கான தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பற்றின ரிப்போர்ட்டை கபடி ஆடா அப்படிங்கிற வெப்சைட் வந்து கிளியராகவே போட்டிருந்தாங்க. அதை படிச்சுட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு ப்ரோ கபடியை நடத்துகிற மார்ஷல் ஸ்போர்ட்ஸை விலகிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இதை நடத்துறதுக்கு வேற யாரு, வேற எந்த ஸ்போர்ட்டிங் கிளப் உள்ள வர போறாங்க, வேற எந்த ஸ்போர்ட்டிங் கிளப் கூட அக்ரிமெண்ட் போட போறாங்க amateur kabaddi federation of India அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி இருக்கு. இல்ல திரும்பவும் மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் கிட்டே போய் நிற்க போறாங்களா அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இப்போ யாரு PKL season 11 நடத்த போறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆக்ஷன் டேட் என்ன அண்ட் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் நமக்கு தேவை, யார் நடத்த போறாங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் அது கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிறதுக்கான தகவல் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். திரும்பவும் மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் கிட்ட தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி அதற்கான அப்டேட் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கோங்களேன். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.